இந்த அம்மா கோயிலுக்கு சாமி கும்பிட போகும்போது அங்க ஒரு சாமியார் உங்களை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு 3 மந்திர கோலை கொடுத்து சொல்றாரு, மனசுல ஏதாவது நினைச்சிட்டு இந்த மந்திர கோலை உடைச்சேன்னா அது நடக்கும், அது நல்லதாவும் இருக்கலாம் கெட்டதாவும் இருக்கலாம், அது நீங்க எடுக்கிற முடிவுல தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மந்திர கோலை கொடுத்து அனுப்புறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த அந்த அம்மா வீட்டுல யாரும் இல்லாத நேரம் அந்த மந்திர கோலை எடுத்து எங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கணும்னு சொல்லி உடைச்சிடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கால் வருது. என்னன்னு சொல்லி கேட்டா இந்த அம்மாவோட பையன் மாடியில இருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டான்னு சொல்றாங்க. இதனால அந்த அம்மா என் பையன் என்னை விட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் பையன் இறந்தனால இன்சூரன்ஸ் பணத்தை கொண்டு வந்து இந்த அம்மா கிட்ட கொடுக்கும்போது இந்த அம்மா சொல்றாங்க, என் பையனே இறந்து போயிட்டான், இந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ணுவேன், எனக்கு பணம் வேணாம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பையனை நினைச்சு ரொம்பவே கவலைப்படும் போது கணவன் வந்து சொல்றாரு, எல்லாமே விதிப்படித்தனமா நடக்கும், நீ தைரியமா இருன்னு சொல்லும் போது இந்த அம்மா சொல்றாங்க, என் பையனையே நான் தான் கொன்னேன், அந்த சாமியார் கொடுத்த மந்திர கோலை வச்சு பணம் கிடைக்கணும்னு சொல்லி உடைச்சேன், அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லும் போது கணவன் சொல்றாரு, அப்படின்னா அந்த மந்திர கோலை வச்சு பையனை உயிர்ப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்க அந்த மந்திர கோலை எடுத்து எங்க பையன் எங்களுக்கு உயிரோட வேணும்னு சொல்லி உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ராத்திரியாவது இவங்க தூங்கி இருக்கும்போது அம்மா அம்மான்னு கூப்பிடுற சத்தம் கேக்குது. இதனால அந்த அம்மாவும் கணவனை எழுப்பி யாரோ வந்திருக்காங்க போலன்னு சொல்லிட்டு கதவு திறக்கலாம்னு சொல்லி போகும்போது அந்த இடத்துல அந்த அம்மாவோட பையன் பேயா வந்திருக்கான். இதை பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேருமே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த அம்மா எனக்கு இந்த பையன் வேணான்னு சொல்லிட்டு அந்த மந்திரக்கோலை உடைக்க பார்க்கும்போது கணவன் சொல்றாரு, அவசரப்படாத, அந்த மந்திரக்கோலை குடுன்னு சொல்லிட்டு என் மனைவிக்கு இந்த மந்திரக்கோள் கிடைச்சே இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மந்திரக்கோலை உடைச்சிடுறாரு. இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற அந்த மந்திரக்கோள் கிடைக்காம வேறொரு பையனுக்கு கிடைக்குது.